அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம போன வீடியோல பார்த்தோம், ஒப்பிடுதல்னால மனிதர்களுக்கு இடையில எந்த அளவுக்கு கலவரமும் ஆஹ் கோபமும் அதாவது நிம்மதியற்ற வாழ்க்கையும் கொண்டு போய் விடுது. எண்ட் ஆஃப் the டேல பாத்தீங்கன்னா அது குஃபூர்ல கொண்டு போய் நம்மளை விட்டுடுதுங்கிறத பார்த்தோம். ஆனா ஒரு ஒரு கட்டத்துல நம்ம வந்து இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள்ல ஒப்பிடுதல், அதாவது நமக்குள்ள ஒரு காம்படிஷன், ஹெல்த்தி காம்படிஷனா இருக்கட்டும், சோ இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து அலோ பண்ணிருக்கான். சூரா முத்தஃபிஃபின் ஆயா இருபத்தி ஆறு, அதுல அல்லாஹ் சொன்னா வஃபி ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், ஒருவருக்கு ஒருவர் ஆர்வம் கொள்ளட்டும் அல்லாஹ்வுக்காக. சோ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்ல இன்னொருத்தவங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. சோ உங்களுக்கு வர கஸ்டமர்ஸ் கம்மியா வராங்கன்ற பட்சத்துல அவங்களுக்கு நிறைய வராங்கன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட குவாலிட்டி, நம்மளோட டேஸ்ட் அந்த ஃபுட்டுல இன்க்ரீஸ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரப்போற நம்ம நம்ம முயற்சிக்கு ஏற்ற, நம்மளோட எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வர வேண்டிய வர வேண்டிய ரிஸ்க் கண்டிப்பா நம்மகிட்ட வந்து சேர்ந்து ஆகும். இந்த இடத்துல அவங்க கிட்ட போட்டியோ பொறாமையோ கம்பேர் பண்ணி எப்படி அவனுக்கு மட்டும் இவ்வளோ கஸ்டமர் வரலாம், என்னோட கடைக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு அந்த ஒரு வன்மம், அந்த வஸ்வசா, ஷைத்தானோட வஸ்வசா வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல நிம்மதியா இருக்க முடியாது. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, ஒரு ஒரு கம்பெனில இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னா ஒரு நூறு பேர் அப்ளை பண்றாங்க. அந்த நூறு பேர்ல நாலு பேர் தான் செலக்ட் பண்ண போறாங்க. நீங்களும் ஒருவரா இருக்கணும்னா அந்த இடத்துல உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்களோட திறமை, உங்களோட இது எல்லாமே வந்து பெஸ்டா இருந்தாதான் நம்மள எடுப்பாங்க. சோ அப்படிப்பட்ட விஷயத்துலதான் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு நமக்கு நாம தான் போட்டின்ற விஷயத்துல நம்ம மத்தவங்க கிட்டே இருந்து கத்துக்கிட்டு நம்ம வந்து நம்மளை வந்து பெஸ்ட் ஆக்கிக்கணும். ஓகே, ஒரு பக்கம் கம்பேரிசன் வந்து கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது ஷைத்தானோட மொத மொத கிரைம் அவன் வந்து கம்பேர் பண்ணது அது அல்லாஹ் கிட்டயே அவன் சொன்னது இல்லையா? ஆனா சில இடத்துல கம்பேரிசன் ஓகே அப்படிங்கிறான். சோ எந்த இடத்துல ஓகே, எந்த இடத்துல தப்புங்கிறத இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலா நம்ம பார்ப்போம். சோ இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஷைத்தான் என்ன பண்ணான் அப்படின்னு. நான் வந்து நிறைய உன்னை தொழுதிருக்கேன், ஓதிருக்கேன், வணங்கியிருக்கேன், நிறைய வணக்கம் ப- பண்ணிருக்கேன், அதனாலதான் எனக்கு வந்து மலக்குமாருங்களை விட எனக்கு அதிகமான ரேங்க் கொடுத்த அப்படின்னு அவன் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்லல. அவன் என்ன சொன்னான்? ஹொலகுத்தனி மின்னார், நான் நெருப்பால படைக்கப்பட்டேன். சோ நம்ம இந்த இடத்துல என்ன பண்றோம், அவனை விட நான் பெட்டர் அப்படிங்கறத நம்ம யோசிச்சு நம்ம ஒரு செயல் பண்ணோம்னா அந்த செயல் விளங்காது. அவன் ரெஸ்டாரண்ட் வீணா போகணும்னு நினைச்சு நான் அவனை விட நான் தான் பெஸ்ட் பாரு அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம செய்யற காரியங்கள் அந்த இடத்தில் ஷைத்தானோட பிடியில நம்ம மாட்டிக்கிட்டோம்னு அர்த்தம். சோ அது வந்து நான் சும்மா சாதாரணமா ரெஸ்டாரண்ட்னு சொல்றேன், ஆனா எல்லா விஷயத்துலயும் வச்சு யோசிச்சு பார்க்கணும். சஹாபாக்கள் இடையில எந்த அளவுக்கு அவங்க போட்டி போட்டாங்கிறத நம்ம இன்னும் டீட்டெயிலா நம்ம பார்த்தோம்னா அதுதான் நம்மள வந்து கடைசியில வந்து ஹையஸ்ட் பிளேஸ் இன் ஜன்னா, அதாவது ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் வரைக்கும் நம்மளை கொண்டு போக போகுது. ஒரு பக்கம் கம்பாரிசன்ல குஃபுர்ல கொண்டு போய் நரகத்துல தள்ள பாக்குறான் ஷைத்தான். ஆனா இன்னொரு பக்கம் நம்ம சஹாபாக்களோட ஸ்டோரியா இருக்கட்டும், நபி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சீராவை படிக்கும் போதா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த அளவுக்கு நம்ம லைஃபை மாத்திக்கும் போது கடைசியில அது எங்க நம்மளை கொண்டு போய் விட போகுதுன்னா, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட ரஹமத்னால நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை போய் அடைவோம். இந்த இடத்துல நீங்களும் நானும் நம்மளோட முயற்சியை வச்சு கம்பேர் பண்ணும்போது அந்த இடத்துலதான் ஒரு நல்ல ஆரோக்கியமான கம்பேரிசனா ஆக முடியும். எப்போ நமக்கு நாமே போட்டியா இருக்கோமோ, நேத்து எப்படி இருந்தேன்னா இன்னைக்கு அதை விட பெஸ்டா இருக்கணும், நேத்து நான் இந்த இத்தனை கஸ்டமர் வந்தாங்கன்னா நான் இன்னைக்கு வந்து என்னோட தரத்தினாலையும் என்னோட உழைப்பினாலையும் இன்னும் நிறைய வந்து கஸ்டமர் வரணும்னு நினைச்சு அல்லாஹ் சொன்ன வழிப்படி நடந்து அந்த ஹெல்த்தியான ஆர்வம் கொள்ளும் போது நம்ம இதுல நம்ம வெற்றி அடைகிறோம். பட் ஷைத்தான் என்ன பண்ணா அது நமக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து அவன் நிறைய அல்லாஹ்வை தொழுதான், அல்லாஹ்வை வணங்குனான், அதனால அவனுக்கு மலக்குமாரங்களை விட ஒரு ஹையஸ்ட் ரேங்க் கிடைச்சது. எப்போ அல்லாஹ் வந்து சிரம்பணிய சொல்லும் போது அவன் ஒரு ரீசன் சொன்னான். அவன் வந்துட்டு நான் நிறைய தொழுதிருக்கேன், நிறைய வணங்கியிருக்கேன் உன்ன, அதனால என்னால நீ சொல்றதுக்கு என்னால பண்ண முடியாது அப்படின்னு அவன் சொல்ல கிடையாது. அவன் என்ன சொன்னான், ஹலகுத்தனி மின்னார், நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், ஆனா ஹைரும் மின்ஹு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விட நான் தான் பெஸ்ட். சோ இந்த இடத்துல நம்ம அவனை விட நான் அவனை விட நான் தான் என் ரெஸ்டாரண்ட் தான் பெஸ்ட்னு ப்ரூவ் பண்றேன்னு அந்த கம்பேரிசன்ல நம்ம இறங்கிட்டோம்னா முடிவு பண்ணிக்கலாம் நம்ம ஷைத்தானோட பிடியில இருக்கிறோம் அப்படின்னு. இப்போ இன்னும் இப்ப ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு துணி கடை நம்ம எடுத்துப்போமே. என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு துணி கடை வச்சிருக்கா. சோ அவங்க வந்து நாளான்னைக்கு வந்து சேல் போட போறா அந்த துணி கடையில. அப்ப நான் என்ன பண்ண போறேன், சோ ஓகே நாளான்னைக்கு போட போறேன், நான் இன்னைக்கே போட்டுடுறேன். சோ வர வேண்டிய வாங்க வேண்டிய கஸ்டமர் எல்லாம் என்கிட்ட வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு நான் அந்த போட்டா போட்டியில வந்து கம்பேர் பண்ணி அவளுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு எனக்கு மட்டும் தான் வரும்னு நான் அதுல நினைச்சேன்னா நான் ஷைத்தான பிடியில மாட்டிட்டேன். சூரா நிசா ஆயா முப்பத்தி ரெண்டு, அதுல ரொம்ப அழகா அல்லாஹ் சொல்லியிருப்பான், மேலும் சிலரை கொண்டு சிலர் ஆஹ் பொறாமைப்பட வேண்டாம், அவர்களுக்கு அல்லாஹ் வந்து நிறைய கொடுத்திருக்கான், அப்படி கொடுத்திருக்கும் போது அது மாதிரி உங்களுக்கும் வேணும்னு நீங்களும் ஆசைப்படாதீங்க. நான் இது ரொம்ப பிளெயினா சொல்றேன், பட் அந்த ஆயாவை எடுத்து பார்த்தோம்னா அது அது அவங்களுக்கான நியமா அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தது. நம்மளோட முயற்சியையும் நம்மளோட துவாவையும் அல்லாஹ்வுக்காக இருக்கும் போது நமக்கு வர வேண்டியது கண்டிப்பா வரும். இந்த இடத்துல சில பேரை நம்ம பார்த்து பொறாமப்படும் போது அந்த இடத்துல அல்லாஹ் அவனுக்கான கொடுத்த அந்த ரஹ்மத் மேலேயே நம்ம வந்து பொறாமப்படுறோம். சுப்ஹானல்லாஹ். ஒருத்தர்கிட்ட இருக்கிறத பார்த்து பேராசை கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எந்த இடத்துல ஹெல்த்தியான காம்படிஷன் இருக்கோ அந்த இடத்தில் அல்லாஹ்வோட ரஹ்மத் இருக்கு. சோ அவனுக்கு அது கொடுத்திருக்கான அல்லாஹ், அது அவனுக்கானது, அல்லாஹ் கொடுத்துருது, அது அல்லா அல்லாவால அவனுக்கு வழங்கப்பட்டது. நம்ம யாரு அதை பார்த்து பேராசை கொள்றதும் மறுக்கிறதும். இப்போ இந்த இடத்துல சஹாபாக்கள்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எப்படி போட்டி போட்டுக்கிட்டாங்கன்னா, யாரு வந்து நிறைய சதக்கா கொடுப்பாங்க, யாரு நிறைய வந்து தொழுவாங்க, இந்த மாதிரி விஷயத்துல அல்லாஹ்வுக்காக போட்டி போட்டுக்கிட்டாங்க. சோ இந்த ஒரு கம்பேரிசன் அவங்களுக்குள்ள எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் சொல்லியிருக்கான், நான் அவங்க மேல திருப்தி அடைஞ்சிட்டேனும் அவங்க என் மேல திருப்தி அடைஞ்சவங்களும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா, எப்போதுமே ஆஹ் உமர் ரலியல்லாஹு வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூட போட்டி போடுவாங்க. எதுக்கு? சதக்கா கொடுக்கறதுல. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சதக்கா, உங்ககிட்ட இருக்கிற சதக்காவை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும் போது அந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. இந்த வாட்டி நான் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கூட அதிகமா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல இருக்கிற பாதி செல்வத்தை எடுத்துட்டு வராங்க. அங்க வந்து ச- ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க கிட்ட இருந்த எல்லா செல்வத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல உங்களை உங்களுக்கு ஈக்குவலா என்னால வர முடியலையேன்னு வந்து உமர் ரலியல்லாஹு ஃபீல் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா போய் ஒரு ஸ்டோரி பார்த்தோம்னா ரொம்ப அருமையான ஸ்டோரி. அதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி வந்து போட்டி போட்டிருந்தாங்கன்னு பார்த்தா மெய்சில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆனதுக்கு அப்புறமா அபூபக்கர் சித்திக்கோட ஹிலாஃபத் டைம் அவங்க தான் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. சோ ஒவ்வொரு ஃபஜருக்கு அப்புறமும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து மதினா விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி இருக்கும் அந்த வீடு. அந்த வீட்டுக்கு போயிட்டு அதுல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. இதை வந்து தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன பண்றாங்க, எதுக்கு போறாங்க அப்படின்னு. சோ ஒரு ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ஓகே நான் என்னதான் அங்க வீட்டுல நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு உம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு போனதுக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. ஆஹ் அங்க பார்த்தா ஒரு வயசான ஒரு அம்மா, கண்ணு தெரியாது, அவங்களால எந்திரிச்சு ஒழுங்கா நடக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, இப்ப வந்துட்டு போனாங்களே அது யாரு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியாதுமா, ஆனா தினமும் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எனக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போவாங்க, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவோட காலம் அப்புறமா அவங்க வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட ஹிலாஃபத்ல இருக்காங்க, அவங்களோட ஆட்சி காலத்துல இருக்காங்க. சோ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பண்ண அந்த விஷயத்தை நம்மளும் பண்ணணும், ஆஹ் நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த மூதாட்டிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அங்க போறாங்க. போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு ஹெல்ப் பண்றாங்க. அப்ப அந்த மூதாட்டி கேக்குறாங்க, என்ன உன்னோட நண்பர் வந்து மௌத்தாயிட்டாங்களா, இறந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அந்த மூதாட்டி சொல்றாங்க, ஏன்னா நீங்க வந்து பேரிச்சம்பழத்தோட கொட்டையை எடுக்காம எனக்கு கொடுத்துட்டீங்க. அல்லாஹு அக்பர். அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கதறி கதறி அழுகுறாங்க. யா அமீருல் முஃமினீன், நீங்க வந்து நாங்க எல்லாரும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம், உங்களை விட பெஸ்டா நாங்க வந்து நிறைய கொடுக்கணும் சதக்கால, ஆனா நீங்க மவுத் ஆயிட்டு கூட எங்களால உங்களை வின் பண்ண முடியல, உங்களோட அந்த குடுக்கறதுலயும் இந்த சதக்காலையும் உங்களோட பணிவுலையும் உங்களோட எண்ணத்துலயும் எங்களால வின் பண்ணவே முடியல அப்படின்னு கதறி அழுகுறாங்க. இங்க வந்து அவங்க எங்க போக போறாங்க? ஹையஸ்ட் பிளேஸ் இன் ஜன்னா, ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். கடைசியில அவங்களுக்கு இந்த மாதிரி பண்றதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். ஆனா நம்ம வந்து கொஞ்ச நாள் இருக்க போற இந்த துனியாக்கு நம்ம போட்டி போட்டுட்டு இருக்கோம். கொஞ்ச நாள்ல வந்து அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட வருகையே வந்து ஆஹ் கியாம நாளோட அறிகுறி. ஆனா ஆஹ் நம்ம ஒண்ணு இந்த இடத்துல ஆஹ் யோசிக்கணும். இப்லீஸ் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்றான், யா அல்லாஹ் நீ வந்து என்னை வந்து சொர்க்கத்தை விட்டு நீ வெளியேற்றுற, ஆனா எனக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் டைம் கொடு. கொஞ்ச நாள்னா எந்த கொஞ்ச நாள்? மறுமை நாள் வரைக்கும். அது அவனுக்கே தெரிஞ்சிருக்கு அது கொஞ்ச நாள் தான் அப்படின்னு.
அந்த கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடு, நான் இவங்கெல்லாம் நன்றி கெட்டவங்க ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு அல்லாஹ் கிட்டயே அவன் சபதம் போட்டுட்டு அவன் வந்தான். அந்த கொஞ்ச நாள் தான் நம்ம இங்க இருக்கிறோம். அந்த கொஞ்ச நாள்னு எத்தனை பேர் நம்ம நினைக்கிறோம் அந்த கொஞ்ச நாள் அப்படின்னு. இன்னும் இருக்கு, பாத்துக்கலாம், வயசான காலத்துல போ போய்க்கலாம், அது பண்ணிக்கலாம், இதை செஞ்சுக்கலாம், தொழ ஆரம்பிக்கலாம் அப்புறமா பொறுமையா. சுப்ஹானல்லாஹ். இது வந்து வெறும் ரெண்டு எக்ஸாம்பிள். ஆனா ஒவ்வொருத்தரோட எக்ஸாம்பிள் நம்ம லைஃபை எடுத்து பார்க்கும் போது நம்ம வந்து என்ன லைஃப் வாழ்றோம், நம்ம நம்ம வந்து துனியாவை நோக்கி ஓடிட்டு இருக்கோங்கிறது நமக்கு புரியும். இது எல்லாம் யாரால? அந்த ஷைத்தான் நம்மளை வந்து அவனோட வழியில கொண்டு போறதுக்காக. நம்ம எதிரியை அறிஞ்சே தீரணும். அவன் என்ன பண்றான், நம்மளை எப்படியெல்லாம் கொண்டு போக ட்ரை பண்றாங்கிறத நம்ம அறிஞ்சால் மட்டுமே நம்ம இந்த பிடியில இருந்து காப்பாற்றப்படுவோம். இந்த இடத்துல நான் என்னை பத்தி நினைக்கிறேன், நீங்க உங்களை பத்தி நினைங்க. இப்போ என்னோட பிசினஸ்ல போட்டியா இருக்கிறவங்களோ அவங்க வந்து சக்சஸ் ஆகுறாங்க, அவங்க வந்து நிறைய வந்து அவங்க பிசினஸ்ல வெற்றி பெறாங்க. அது என் மனசையோ உங்க மனசையோ உறுத்துதா, என் மனசை உறுத்துதா? அப்ப அந்த இடத்துல ஷைத்தான் வந்துட்டான், நமக்குள்ள வந்துட்டான். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே கான்ஸ்டன்டா அவன் வந்து எப்போதுமே ஒரு கோவத்திலே இருக்கிறான். ஏன்னா அவனால ஏத்துக்க முடியாது. மத்தவங்க வந்து நிறைய நல்லது பண்றாங்க, அவங்க நல்லா இருக்காங்கன்னா அவனால ஏத்துக்கவே முடியாது. நம்மளாம் வந்து ஒரு ஒரு கொஞ்ச நேரம் கோவப்பட்டாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்மளால அந்த ஸ்டேட்லயே இருக்கணும்னு நினைம நினைப்போமா? ஆனா அவன் இருபத்தி நாலு மணி நேரம் அதே கோவத்துல இருக்கான். அந்த கோவத்தோட தான் நம்ம கிட்ட வந்து நமக்கும் அதே கொடுக்குறான். நம்ம நிறைய பார்த்திருக்கோம், கோவங்கிறது சைத்தான் தேர்ந்து வருது. ஏன்னா அவன் மொத்த உருவமா இருக்கான் கோவத்துல. சோ இந்த இடத்துலதான் நம்ம அழிஞ்சு போறாங்கும் போது அந்த இடத்துல நமக்கு சந்தோஷம் வருதா? ஷைத்தான் வந்துட்டான் நம்ம கிட்ட. ஏன்னா ஷைத்தானுக்கு எந்த வேலையும் இல்லை. ஏன்னா நமக்கான வேலை இருக்கு. சம்பாதிக்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், பெத்தவங்களை பார்க்கணும், இந்த மாதிரி எக்கச்சக்க வேலை இருக்கு. ஆனா அவனுக்கு எந்த வேலையும் இல்லை. அவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளை எப்படி அவனோட கொண்டு போறங்கிறது மட்டும் தான் அவன் பாத்துக்கிட்டு இருக்கான். இங்க வந்து இப்னு கைம் ரஹிமுல்லா அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட நம்ம மேல பொறாமப்படுறவங்களும் நம்ம மேல வந்து கெட்டது நினைக்கிறவங்க கிட்ட இருந்தும் தான் நம்ம வந்து பாதுகாப்பு தேடுறதுக்கான துவா நமக்கு இருக்கு. இதே வந்து அல்லாஹ் வந்து நம்ம யாராவது மேல பொறாமப்படுறோம்னா இதயத்தோட நோய் அது, அதுக்கு எங்கேயுமே குரான்ல கியூர் கிடையாது. அது நம்ம வந்து அல்லாஹ் அல்லாஹ் சொன்னபடி வழிபடி நடக்கும் போது ஷைத்தானோட பிடியில இருந்து நம்ம வந்து பாதுகாப்பு தேடும் போது மட்டும்தான் அந்த எண்ணங்கள்ல இருந்து நம்மளா நம்மளால நம்மளை காப்பாத்திக்க முடியும். ரொம்ப அழகா அவர் வந்து இப்னு கைமோட எக்ஸ்பிளனேஷன்ல வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பொறாமை யார் பண்றாங்களோ அவங்க கிட்ட இருந்து நம்மளை வந்து பாதுகாப்பு தேடிக்கிறதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல இது சொல்லியிருக்கான். இதே நம்ம யார் மேல பண்றோம்னா அது நம்மளோட இதயத்தோட வியாதி அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் உங்களையும் என்னையும் இந்த மாதிரி வியாதியில இருந்து ஷைத்தானோட பிடியில இருந்து அல்லாஹ் நம்ம எல்லா மக்களையும் பாதுகாக்கணும். ஏன்னா அவன் வந்து திரும்ப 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 வருவான். ஏன் இத்தனை திரும்ப நான் சொல்றேன்? ஏன்னா அவன் வருவான், கண்டிப்பா வருவான். ஏன்னா நான் இந்த ஷைத்தானோட இதை படிச்சுட்டப்பா பண்ணணும்னு நினைக்கும் போது நிறைய தடங்கள், நிறைய தடங்கள். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா வந்து லிட்ரலா நம்ம ஃபீல் பண்ண முடியும். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறக்கும் போது ஒருத்தன் ஒரு ஷைத்தான் நம்ம கூடவே பிறக்கிறான். சோ நீங்க அவனை வந்து நீங்க வந்து இருக்கிறான், ஆனா அவனுக்கு பயப்படக்கூடாது. பயங்கிறது அல்லாஹ்க்கு மட்டும் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம கிட்ட அல்லாஹ் இருக்கான், அவனை படைச்ச ரப்பு இருக்கான். அப்படி இருக்கும் போது அவனுக்கிட்ட இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருந்து நம்மளோட செயல்களை சரி செஞ்சுக்கணுமே தவிர்த்து அவனுக்கு பயப்படக்கூடாது. இன்னும் வர வீடியோக்கள்ல அவன் இன்னும் என்னென்னலாம் அவனோட மோட்டிவ் என்ன, என்ன பண்றான் அப்படிங்கறத நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.